விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கடை ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி TN விவசாயி மகன் அக்ரோ சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையில் ஃபஸ்ட்டு கடை இருக்குது. ரெண்டாவது கடை பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் இருக்குது. இப்போ வந்து மூணாவது பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறோம். அந்த மூணாவது பிரான்ச் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை டிஸ்ட்ரிக்ட் வளையங்குளத்தில் ஓப்பன் பண்ண போகிறோங்க. நம்ம கடை ஓப்பனிங்க்கு முக்கியமான ஒரு கெஸ்ட் வராங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸாக போடுங்க. லாஸ்ட்டில் வீடியோ எடுத்து அந்த முக்கியமான கெஸ்ட் யாருன்னு சொல்கிறோம். அதான் இந்த உலகத்துக்கே ஒரு முக்கியமான கெஸ்ட்டே அவர் தான். அவர் தான் நம்ம கடை ஓப்பனிங் வர்றாங்க. மறக்காம நீங்களும் வாங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வளையங்குளத்தில் மார்க்கெட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்ல இருக்குங்க. அந்த மார்க்கெட்லேருந்து வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து லொக்கேட்டட் ஆகிருக்குங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பேக் கடை இருக்கும். ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணன் கிளினிக் இருக்கும். அதுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம கடை லொக்கேட்டட் ஆகிருக்கு. அனைத்து மதுரை விவசாயிகள் இருந்தாலும் சரி, வளையங்குளம் ஃபார்மர்ஸ் இருந்தாலும் சரி, மறக்காம நம்ம கடை லொக்கேஷனுக்கு வாங்க. ஏன்னா முக்கியமான ஒரு மருந்தை பற்றி அன்றைக்கி தான் நம்ம சொல்ல போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் யூடியூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே சொல்லாத ஒரு பேர் நிறுவனத்துடைய ஒரு முக்கியமான மருந்தை பற்றி அன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பேர் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு ஒரு ரிசல்ட் பக்காவாக கொடுக்கக்கூடிய ஒரு புதிய மருந்து. இது வரைக்கும் தமிழ் கம்யூனிட்டியில் யூடியூப்ல யாருமே அந்த மருந்தை பற்றி சொன்னது கிடையாது. நம்ம ஆல்ரெடி டெஸ்ட் பண்ணி ரிசல்ட் நல்லா இருக்கிறனால நம்ம நேரில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் மல்லி விவசாயிகளுக்கு வளையங்குளத்தில் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை சொல்ல போகிறோம். அனைத்து நண்பர்களுக்கும் அந்த மருந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யூடியூப்ல அதுக்கப்புறமும் போடுவோம். அது அந்த மருந்தை பற்றி இந்த ஏரியாவில் கொடுத்துட்டு ரிசல்ட் இந்த ஏரியாவில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூடியூப்ல எடுத்து போடலாம். அதே நீங்கள் அதுக்கப்புறம் நம்ம யூடியூப்ல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நிறைய விவசாயிகள் கேட்டுதாங்க மதுரையில் வளையங்குளத்தில் கடை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வளையங்குளத்தையும் கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நான் கண்டிப்பாக வளையங்குளம் தான் இருப்போம். மறக்காம நீங்களும் வாங்க. அந்த முக்கியமான கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு விவசாயிகள் நீங்கள் தான். நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கடையை திறந்து வைக்க போறீங்க. அனைத்து விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா அதாவது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 31/10/2025, அதாவது பார்த்தீங்கன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை கடை ஓப்பனிங்க. அனைத்து விவசாயி காலையில் 9 மணிக்கு மறக்காம வந்துடுங்க. கடை ஓப்பன் பார்த்தீங்கன்னா 9:15 நடைபெறும். நீங்கள் தான் வந்து ஓப்பன் பண்ணி வைக்கணும். மறக்காம அனைத்து விவசாயிகளும் வந்துடுங்க.